Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், ஐநூறுக்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
அவனுக்கு பயத்துல பைத்தியம் பிடிச்சிருச்சுப்பா அப்படிப்பாங்க தெரியுமா? அந்த மாதிரி இப்போ இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமான விவரங்களை தோண்ட தோண்ட பாஜக கிட்டத்தட்ட ஒரு பைத்தியம் பிடிச்ச மனநிலைக்கு தான் போயிட்டாங்க. இப்போ நேத்து திரும்பவும் சுப்ரீம் கோர்ட்ல நடந்த சம்பவம், நீதிபதி அந்த இடத்துல கேட்கிறாரு, எல்லாமே வெளியிட்டீங்களே, serielnumber எங்கப்பா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கறாங்க. ஏன்னா அந்த serielnumber இல்லாம தான் வெளியிடப்பட்டுச்சு. serielnumber இன்னும் வெளியிட்டாங்கன்னா இன்னமுமே பாஜக பெரிய அளவுக்கு அம்பலம் ஆயிருவாங்க. அப்பேற்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. இப்போ இப்படி எல்லா பக்கமும் இவங்க மாட்டிக்கிட்டதால இப்ப என்ன பண்றாங்கன்னா, என்ன பண்றதுன்னு தெரியாம அங்க சந்திரசேகர் ராவோட மகள் கவிதா அவங்கள போய் ed ரைடு விட்டு அவங்கள ஒரு பக்கம் அரெஸ்ட் பண்றாங்க. இன்னொரு பக்கம் எஸ்டி கூரியர் மேல ஒரு பக்கம் ரைடு, விசிகால ஆதவ் அர்ஜுன் மேல ed ரைடுன்னு சொல்லி இப்படி யார் யாரெல்லாம் தேர்தலில் முக்கியமான முகமா இருக்கிறாங்களோ அவங்க எல்லாருக்கும் மேலுமே ரைடு, அவங்கள கைதுன்னு சொல்லி இப்படி பல கட்ட வேலைகள் செஞ்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ இப்படி எல்லாமே போயிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல தான் பாஜக வந்து பல முக்கியமான தலைவர்கள் தொடர்ந்து ராஜினாமா பண்ணிட்டு வந்துகிட்டே இருக்கிறாங்க. இதையும் தாண்டி மக்கள் வந்து இப்ப அந்த ஐயாயிரம் கோடி ரூபாய்க்கு கணக்கு கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. எல்லா விவரத்தையும் வெளியிட்டீங்களே, அந்த ஆரம்ப கேஸ் எங்க, அந்த ஐயாயிரம் கோடி எங்க அப்படின்னு சொல்லி மக்கள் அதையுமே இப்ப கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது சம்பந்தமான முழுமையான விவரங்கள் தான் இந்த வீடியோல பாக்குறோம். அதுக்கு முன்னாடி யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாம வீடியோ பாக்குறீங்களோ அவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இப்போ நேத்து தேர்தல் பத்திரம் இந்த sbi பேங்க் சம்பந்தமான இந்த வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல திரும்ப விசாரணைக்கு வந்துச்சு. அந்த இடத்துல அங்க கேட்கப்பட்ட முதலுக்கு முக்கியமான கேள்வி என்னன்னா, அந்த தேர்தல் பத்திரம் வெளியிட்டீங்களே அதுல இருக்கக்கூடிய serielnumber எங்க, அதுதான் முக்கியமான கேள்வி. ஏன்னா இப்ப இந்த விவரங்கள் எல்லாம் தேர்தல் ஆணையம் கடைசியில வெளியிடும் போது அதுல எப்படி இருந்துச்சுன்னா, தேர்தல் பத்திரம் வாங்கியவர்கள் அந்த கம்பெனியோட பேரு, அவங்க எவ்வளவுக்கு தேர்தல் பத்திரம் வாங்கினாங்க, இந்த லிஸ்ட் தனியா இருக்குது. எந்த கட்சியெல்லாம் அந்த பத்திரத்தை பணமாக்கி இருக்கிறாங்க அப்படின்ற அந்த கட்சியோட விவரங்கள் இப்படி இருக்க தவிர நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணா அப்படிங்கிற மாதிரி தான் அங்க நிலைமை இருக்கு. அதாவது இந்த கம்பெனி வாங்கினாங்க, இவ்வளவுக்கு வாங்கினாங்க, அவங்க கொண்டு போய் இந்த கட்சிக்கு கொடுத்தாங்க அப்படின்ற அந்த கேப் நடுவுல அந்த லிஸ்ட் எதுவுமே இல்ல. அப்ப இதுல முழுமையான விவரங்கள் தெரியாத ஒரு சூழல். இதுக்குதான் அங்க சீரியல் நம்பர்னு சொல்லி ஒண்ணு இருக்கும். ஒவ்வொரு பத்திரத்துக்குமே ஒரு serielnumber. இந்த serielnumber மட்டும் இருந்துச்சுன்னா இந்த சீரியல் நம்பரை இந்த கம்பெனி வாங்கியிருக்கிறாங்க, இந்த கம்பெனி இந்த கட்சி அதை பணமாக்கி இருக்காங்க, அப்ப இவங்க இதை வாங்கி இவங்களுக்கு தான் கொடுத்துருக்காங்கன்ற இந்த விவரம் தெரியணும்னா அந்த serielnumber வேணும். ஆனா sbi அந்த சீரியல் நம்பரை வெளியிடல. இங்க மேட்ரு இந்த கேஸ்ல என்னன்னா, தேர்தல் பத்திரத்துல ஒரு வெளிப்படைத்தன்மை இருக்கணும், அதை ரகசியமா வைக்கிறதுக்கான விஷயம் கிடையாது. இதுல ஒரு வெளிப்படைத்தன்மை வேணும்னு தான் கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தது. ஆனா திரும்ப இவங்க என்ன பண்றாங்கன்னா, அதுல முக்கியமான விஷயமா இருக்கக்கூடிய அந்த சீரியல் நம்பரே மறைச்சு, அப்போ இவங்க யாரையோ காப்பாத்துறதுக்கு, நீங்க யாரை காப்பாத்துறதுக்கான இவ்வளவு ரகசியமான வேலைகள் செய்றீங்க அப்படின்ற கேள்விதான் இங்க மக்கள் முன்னாடி வந்து நிக்குது. அதே கேள்விதான் நேற்று சுப்ரீம் கோர்ட்லயுமே கேட்கப்பட்டுச்சு. நீதிபதி chandrachud அங்க வந்தோடனே அவங்க கேட்ட கேள்வி என்ன, இப்ப sbiக்காக யார் ஆஜராக போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. கேட்டுட்டு உங்களை நாங்க முழுமையான விவரம் தானே வெளியிட சொன்னோம், இப்ப serielnumber வெளியிடாம வெளியிட்டு இருக்கீங்களே, இது என்ன காரணம், ஏன் இதை நீங்க serielnumber வெளியிடல? உடனே சீரியல் உங்களை நாங்க முழுமையா வெளியிடுங்க அப்படின்னு சொன்னதுக்கு அர்த்தம் என்னன்னா serielnumber உட்பட எல்லா விஷயத்தையும் வெளியிடணும்னு தான் அதுக்கான அர்த்தம். இப்பவுமே நீங்க serielnumber ஏன் மூடி மறைச்சு இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி கடுமையான கண்டனம் தெரிவிச்சு இந்த கேஸை அடுத்த விசாரணைக்கு தள்ளி வைக்கிறோம், மார்ச் பத்தொன்பதுக்கு தள்ளி வைக்கிறோம், அன்னைக்கு நீங்க முழுமையான காரணத்தை சொல்லணும், இப்போ உடனே அந்த serielnumber உட்பட எல்லா விஷயத்தையுமே நீங்க தேர்தல் ஆணையத்தோட ஒப்படைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தரமான தீர்ப்பை கொடுத்திருக்கிறாரு. இப்போ நம்ம என்னைக்காவது sbi bank போன அனுபவம் இருக்கவங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த பேங்க்ல போய் நம்ம செலான் எழுதி கொடுத்து அங்க போய் கொடுத்தோம்னு வைங்களேன், அந்த செலான்ல என்னென்னலாம் மிஸ்டேக் இருக்குன்னு சொல்லி ஒரேடியா சொல்ல மாட்டாங்க. ஆஹ் இது பாருங்க, இதை போய் கரெக்ஷன் பண்ணிட்டு வாங்க அப்படி அவர் ஏதோ ராஜா விட்டு கண்ணு குட்டி தான் அவரு கரெக்ஷன் பண்ணிட்டு வாங்க. நம்ம அங்க போயிட்டு கரெக்ஷன் பண்ணி திரும்ப வந்து கொடுப்போம், ஆஹ் இதை கரெக்ஷன் பண்ணிட்டு வாங்க, திரும்ப அனுப்புவாரு. ஏன் அது மொத்தமா சொல்ல வேண்டியதானையா அப்படின்னு கேட்கற மாதிரி இருக்கும். இப்படி எப்படி எல்லாம் ஒரு நேரத்துல மக்களை அலைய விட்டாங்களோ, இன்னைக்கு sbi பேங்க நீதிபதி அலைய விட்டு இருக்காரு. ஒவ்வொரு விஷயமா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமா தோண்டி எடுத்து தோண்டி எடுத்து முழு விபரத்தையுமே இன்னைக்கு அம்பலப்படுத்திட்டு இருக்கிறாரு. இப்போ இந்த serielnumber வெளியே வந்துருச்சு அப்படின்னும் போது இங்க எந்த நிறுவனம் எந்த கட்சிக்கு நிதி கொடுத்திருக்கிறாங்க, அவங்க அந்த நிதி கொடுத்ததுக்கு பிறகு அந்த நிறுவனத்துக்கு என்னெல்லாம் இங்க சலுகைகள் செஞ்சு கொடுக்கப்பட்டுச்சு, இல்ல இதுக்கு முன்னாடி இவங்க ed raid நடத்தப்பட்டு அதுக்கு பிறகு இவங்களுக்கு இங்க இவங்க இந்த கட்சிக்கு நிதி கொடுத்திருக்காங்கன்ற முழுமையான விவரம் வெளியில வந்துடும். இப்பவுமே நம்ம பல தகவல்கள் வெளியில வந்திருக்கு. நம்ம இதுக்கு முன்னாடி வீடியோல வந்து இவங்க தேர்தல் பத்திரம் வாங்கினதுக்கு பிறகு இவங்களுக்கு எந்தெந்த கட்சிக்கு எவ்வளவு கான்ட்ராக்ட் கொடுக்கப்பட்டுச்சுன்னு சொல்லி நேற்று வீடியோல பார்த்தோம். இப்ப ரெய்டு சம்பந்தமான விவரங்கள் மட்டுமே சில இடங்கள். இப்ப ஃபியூச்சர் கேமிங் ஃபியூச்சர் கேமிங் நானூத்தி ஒன்பது கோடி ரூபாய் மதிப்புள்ள அவங்களுடைய சொத்துக்கள் முடக்கப்படக்கூடிய அளவுக்கு ed raid நடத்தப்பட்டுச்சு. இது நடந்தது ஏப்ரல் ரெண்டாம் தேதி இந்த ரெய்டு நடந்தது. ஏப்ரல் ஏழாம் தேதி ஃபியூச்சர் கேமிங் அவங்க தேர்தல் பத்திரம் அவங்க வாங்குறாங்க. அதுக்கடுத்து S S C Shirdi Sai electric limited அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிறுவனத்து மேல டிசம்பர் இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல வருமான வரி சோதனை அந்த இடத்துல நடக்குது. இது நடந்து ஒரு இருபது நாள்லயே ஜனவரி பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அந்த கம்பெனி தேர்தல் பத்திரம் வாங்குறாங்க. அதே மாதிரி பார்த்தோம்னா ஹீரோ, நம்ம பைக்ல ஃபேமஸான கம்பெனி ஹீரோ வந்து பார்த்தோம்னா மார்ச் இருபத்தி ஒன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்க மேல ஒரு வருமான வரித்துறை சோதனை நடக்குது. அக்டோபர் ஏழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அவங்களுமே ஒரு பெரிய தொகைக்கு தேர்தல் பத்திரங்கள் வாங்குறாங்க. அதே மாதிரி டாக்டர் ரெட்டிஸ் மிகப்பெரிய ஒரு கம்பெனி, டாக்டர் ரெட்டிஸ்ல நவம்பர் பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அங்க வருமான வரித்துறை சோதனை நடக்குது. அதுல இருந்து ஒரு அஞ்சு நாள்லயே நவம்பர் பதினேழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அவங்களுமே ஒரு பெரிய தொகைக்கு தேர்தல் பத்திரம் வாங்குறாங்க. அதே மாதிரி யசோதா ஹாஸ்பிட்டல், யசோதா ஹாஸ்பிட்டல்ல டிசம்பர் இருபத்தி ஆறு ரெண்டாயிரத்தி இருபதுல அவங்க மேல ஒரு வருமான வரித்துறை சோதனை நடக்குது. அக்டோபர் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு அதுலயுமே அவங்க ஒரு பெரிய தொகைக்கு தேர்தல் பத்திரம் வாங்குறாங்க. இது மாதிரி பல கம்பெனி, இதை நம்ம சொல்லிட்டு போறதா இருந்தா இது ஒரு பெரிய வரிசையை சொல்லலாம், அவ்வளவு பெரிய விஷயம் இங்க நடந்தது. இது எல்லாத்தையும் விட எல்லாருமே ஒரு அதிர்ச்சிக்கு ஒரு பெரிய ஒரு ஆச்சரியத்துக்கு ஆளாக்குன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கம்பெனில தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கிறாங்களே, இவங்க சம்பாதிச்ச லாபத்தை விட இவங்க பத்திரம் வாங்கின காசு எங்கேயும் சம்பந்தமே இல்லாம இருக்குது. இப்ப ஃபியூச்சர் கேமிங் எடுத்திருக்கோம், அவங்க தான் அதிக அளவுல தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கிறாங்க. ஃபியூச்சர் கேமிங் கிட்டத்தட்ட ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய் வரைக்கும் தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கிறாங்க. அவங்க சம்பாதிச்ச லாபம்னு பார்த்தோம்னா வெறும் இருநூத்தி பதினஞ்சு கோடி அளவுக்கு தான் லாபம் சம்பாதிச்சிருக்காங்க. அப்ப இருநூத்தி பதினஞ்சு கோடி தான் அவங்க சம்பாதிக்கிறாங்க. அவங்க எப்படி ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் வாங்குறாங்க? அப்ப இதுக்கு பின்னாடி என்ன இருக்குது? இவ்வளவு அமௌண்ட் கொடுத்து இவங்க வாங்குறாங்கன்னா இவங்க என்னெல்லாம் இவங்களுக்கு செஞ்சு கொடுத்திருக்காங்கன்ற பல விபரம் இனிமே வர காத்திருக்குது. கிட்டத்தட்ட அவங்களுடைய லாபத்தை விட அறுநூத்தி முப்பத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல இவங்க தேர்தல் பத்திரம் மட்டுமே வாங்கியிருக்கிறாங்க. அதே மாதிரி குயிக் சப்ளை, குயிக் சப்ளையோட வருமானம் நூத்தி ஒன்பது கோடி தான் அவங்களுடைய வருமானம். ஆனா அவங்க தேர்தல் பத்திரம் வாங்கினது நானூத்தி பத்து கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்காங்க. அதாவது வருமானத்தை விட முன்னூத்தி எழுபத்தி ஏழு சதவீதத்தை விட அதிகமா அவங்க தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கிறாங்க. அப்புறம் மடண்டல், அவங்களுக்கு வருமானம் பத்து கோடி ரூபாய் வருமானம். ஆனா நூத்தி எண்பத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்கிறாங்க. நம்ம ஏர்டெல், ஏர்டெல் எப்பா நீமா அப்படிங்கிற அளவுக்கு இருக்குது. ஏர்டெல்லோடைய வருமானம் இருநூத்தி ஐம்பத்தஞ்சு இருநூத்தி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாய் ஏர்டெல்லோடைய வருமானம். அவங்க தேர்தல் பத்திரம் வாங்கினது நூத்தி எண்பத்தி மூணு கோடி ரூபாய்க்கு தேர்தல் பத்திரம் வாங்கியிருக்காங்க. அதாவது அவங்களோட லாபத்துல விட லாபம் எவ்வளவு லாபம் கிடைச்சிச்சோ அதுல எழுபத்தஞ்சு சதவீதத்துக்கு மேல கொண்டு போய் இவங்களுக்கு போய் நிதி வாங்குறதுக்கு, தேர்தல் பத்திரம் வாங்கி நிதி கட்டுறதுக்கு மட்டுமே ஏதோ கம்பெனி நடத்துற மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. அப்ப இப்படி லாபத்தை விட அதிக அளவுக்கு தேர்தல் பத்திரம் வாங்குறாங்க, கிடைக்கக்கூடிய லாபத்துல செவன்டி ஃபைவ் பர்சன்டேஜ் மேல அவங்க இவங்களுக்கு தேர்தல் பத்திரம் வாங்கி கொடுக்குறாங்கன்னா அப்ப இதுக்கு பின்னாடி இவங்க என்னெல்லாம் செஞ்சு கொடுத்துக்கிறாங்க அப்படின்ற முக்கியமான கேள்வி இந்த இடத்துல எழுது. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ஒரு புரிதல் தேவைப்படும் நினைக்கிறேன். இன்னைக்கு நிறைய பேர் வந்து தேர்தல் பத்திரம் சம்பந்தமான இதுல வந்து ஐயாயிரம் கோடி ரூபாய் மாயமாயிருச்சு, ஐயாயிரம் கோடி ரூபாய் சம்பந்தமான விவரம் வரல. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ள டீட்டெயில் தான் இருக்கே தவிர ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது சம்பந்தமான டீட்டெயில் எங்க, அது காணாமே, ஐயாயிரம் கோடி ரூபாய் இவங்க மறைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லியும் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறாங்க. இது வந்து அவங்க அந்த கேஸ் டீட்டெயில முழுசா படிக்காம தான் சொல்றாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த இடத்துல கேஸ்ல அந்த தீர்ப்புல என்ன சொன்னாங்க அப்படின்னா, பாஜக ரெண்டாவது முறை ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் தான் இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமான டீட்டெயில வெளியிட சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் பன்னெண்டாம் தேதியில இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிப்ரவரி பதினஞ்சு வரைக்கும் இந்த தீர்ப்பு கொடுத்த நாள் வரைக்கும் இதுக்கான இடைப்பட்ட நேரத்துல யாரெல்லாம் தேர்தல் பத்திரம் பண்ணாங்க, யாருக்கு கொடுத்தாங்க, இந்த தகவலை வெளியிட சொல்லிதான் supremecourt அந்த இடத்துல தீர்ப்பு சொல்லியிருக்கிறாங்க. இதுல இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது பத்தி கோர்ட் அந்த இடத்துல பேசவே இல்லை. அதை புரிஞ்சுக்காம தான் ஒரு சிலர் இதை பத்தி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப இந்த இடத்துல வந்து sbi வந்து அந்த முன்னாடி உள்ள தகவலை மறைக்கிறாங்களா அப்படின்னு கோர்ட் இதை தான் வெளியிட சொன்னாங்க. அவங்க மறைக்கணும்னு நினைச்சாலும் மறைக்க முடியாது. இன்னைக்கு எல்லாமே வெளியிடறதுக்கு அப்பட்டமாயி போச்சு. கோர்ட் இந்த இடத்துல வந்து இந்த குறிப்பிட்ட வருஷத்தை கேட்டுக்கிறதால மட்டும்தான் இதை மட்டும் தான் அவங்களால கொடுக்க முடிஞ்சது. அப்போ மொத்தத்துல இந்த தேர்தல் பத்திரம் மூலியமா எப்பேற்பட்ட ஊழல், இந்த முழு பூசணிக்காக சோத்துல மறைக்கணும்பாங்களே அந்த மாதிரி முழு ஊழலுமே தேர்தல் பத்திரத்துல மறைக்க பாத்துக்கிறாங்க.
ஆனா இப்பவுமே உங்களுக்கு அந்த வெறி அடங்கல. இன்னமும் இந்த இடியை வச்சு முடக்கக்கூடிய அந்த வேலைன்றது இப்பவுமே அடங்கல. நேத்து பார்த்தோம்னா telungana வுடைய முன்னாள் முதலமைச்சர் சந்திரசேகர் ராவ் அவருடைய மகள் கவிதாவை அவங்க வீட்டுல ed ரைடு நடத்தப்பட்டு அவங்கள கைதே செஞ்சுட்டாங்க. காரணம் என்னன்னு கேட்கும்போது டெல்லியோட மதுபான ஊழல், அதாவது ஆம் ஆத்மி முதலமைச்சருக்கு சம்மன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆம் ஆத்மியோட முன்னாள் துணை முதலமைச்சர் அவரை வந்து இதுல இந்த ed விஷயத்துல கைது செய்யப்பட்டு அவரு சிறைப்படுத்தப்பட்டார்ல. அந்த டெல்லியோட மதுபான ஊழல்ல kcr உடைய மகள் கவிதா இவங்களுக்கு அதுல பங்கு இருக்குது, இவங்க வந்து பினாமியா அதுல நூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு. அதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் இல்ல, அது ஒரு குற்றச்சாட்டு அப்படின்னு சொல்லி தான் அவங்களுக்கு தொடர்ந்து சம்மன் கொடுத்துட்டு இருந்தாங்க. கடைசியா கூட கவிதா சொன்னாங்க, எனக்கு கொடுத்த சம்மன்ல என் பேரு கூட மென்ஷன் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த விஷயத்துல இப்ப கவிதாவை அரெஸ்ட் பண்ணியே முடிச்சிட்டாங்க. இப்ப இந்த தேர்தல் நெருங்கக்கூடிய நேரத்துல இந்த அளவுக்கு போறதுக்கு காரணம் என்னன்னா, telungana வுல எப்படியா நம்ம ஊண்டிரணும். ஏன்னா telungana வுல பல ஜோக் காட்டினாங்க. telungana வுல கோயில்ல போய் அப்படி போய் பூஜை பண்றது, telungana வுல பிரம்மாண்ட இமாலய அளவுக்கு சிலை சாமி சிலை கட்டி அப்படி என்னென்ன உருட்டி பார்த்து கூட அவங்களால அங்க ஜெயிக்க முடியல. அங்க telungana வுல காங்கிரஸ் ஒரு வரலாறு காணாத எழுச்சி அடைஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு காங்கிரஸ் அங்க ஆட்சி சந்திரசேகர ராவ் தட்டி விட்டு காங்கிரஸ் ஆட்சியை பிடிக்கக்கூடிய அளவுக்கு காங்கிரஸ் வளர்ந்திருக்கிறாங்க. சந்திரசேகர ராவுக்கு ஒரு பவர் இருக்கு. அப்ப பாஜக அந்த இடத்துல ஒரு செல்லா காசா இருக்குது. அப்ப இந்த கவிதாவை இவங்களை அரெஸ்ட் பண்றது மூலியமா ஒண்ணு kcr உடைய கட்சியை பாஜக கூட கூட்டணி வச்சு இது மூலியமா நம்ம தேர்தல் அணுகி telungana வுல காலை ஊண்டிடலாம். அப்படி kcr நம்மளோட கூட்டணிக்கு வராத பட்சத்துல அவங்க மேல ரெய்டு நடத்தப்பட்டு அவங்கள கைது செஞ்சோம்னா அவங்க மேல ஒரு கெட்ட பேர் ஏற்பட்டுரும். அப்ப அவங்க கட்சி அவுட் ஆயிரும், நம்ம காங்கிரஸுக்கு நிக்கிறோம், அங்க நம்ம தான் அடுத்த இதுல நம்ம காலை ஊண்டிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த தேர்தல் ஆதாயத்துக்காக தான் இப்படி ஒரு ரெய்டு நடத்தப்பட்டு அவங்கள கவிதாவை இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. அங்க மட்டுமா பார்த்தோம்னா தமிழ்நாட்டிலுமே தொடர்ந்து ரெய்டுகள். தமிழ்நாட்டுல பார்த்தோம்னா எஸ்டி கொரியர் அவங்களோட நிறுவனத்துல ரெய்டு நடத்தப்படுது. இது என்ன இத்தனை வருஷமா எஸ்டி கொரியர் சம்பந்தமாவோ அவங்களுடைய அறக்கட்டளையிலோ எந்த ஒரு ரெய்டுமே நடத்தப்படாம இப்போ இந்த தேர்தல் நேரத்துல ரெய்டு நடத்தப்படுது. காரணம் என்னன்னா அதோடைய நிறுவனராக இருக்கக்கூடிய எம்பி நவாஸ் கனி அவங்கள இப்ப திரும்பவும் ராமநாதபுரம் தொகுதியில அவங்கள இப்ப எம்பியோட வேட்பாளரா அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த ராமநாதபுரம் தான் இவங்க ஒரு குறியா வச்சிருந்தாங்க. ராமநாதபுரத்துல modi வந்து போட்டிடுவாரு, ஏன்னா அங்க ராமேஸ்வரத்துல பல கோயில்கள் இருக்கு, ஒரு வழிபா ஆன்மீக தலம், அந்த இடத்துல நின்னா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னு இவங்க பல கணக்கு கண்டாங்க. ஆனா அது அங்க செல்லுபடி ஆகல. அங்க இந்துக்களாவே இருந்தாலும் பல கடவுள்களை வழிபடக்கூடிய மக்களாவே இருந்தாலும் அங்க ஒரு முஸ்லீம் வேட்பாளரா இருந்தாலும் நான் ஜனநாயகத்துக்கு தான் ஓட்டு போடுவேன் தவிர மதவெறிக்கு ஓட்டு போட மாட்டேன்னு சொல்லி அந்த ராமநாதபுரம் மக்கள் தெளிவா இருக்கிறாங்கல்ல, இது பொறுக்க முடியல. அதனால இப்ப எம்பி நவாஸ்கனி அவங்க சம்பந்தமான இடங்கள்ல ரெய்டு நடத்தப்பட்டு ஏதாவது ஒண்ணு சிக்கிருச்சுன்னா இதை வச்சு ஒரு உருட்டு பிரட்டி அங்க நம்ம தாமரை மலர வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக தான் சம்பந்தமே இல்லாம இப்ப இவங்களோட இடத்துல ரெய்டு நடத்தப்படுது. அதே மாதிரி விடுதலை சிறுத்தைகள் கட்சியில இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுனா, ஏன்னா இப்ப விடுதலை சிறுத்தைக்கு ரெண்டு சீட்டு கொடுக்கப்பட்டிருக்கு, அதுல ஒரு சீட்ல ஆதவ் அர்ஜுனா தான் நிறுத்தப்படுவார் அப்படின்றதுதான் இங்க எல்லாரோட எதிர்பார்ப்பும் இருந்துட்டு இருக்குது.
அப்ப இந்த டைம்ல கரெக்டா இத்தனை வருஷமா ஆதவ் அர்ஜுனா எவ்வளவு பிசினஸ் பண்றாரு, அவரோட இத்தனை வருஷமா அங்க ed raid நடத்தப்படல, அவரு தான் வேட்பாளரை அறிவிப்பாரு அப்படின்னு எதிர்பார்க்கிற நேரத்துல அவரோட நிறுவனம் சம்பந்தமான இடங்கள்ல ரெய்டு நடத்தப்படுது. அப்ப மொத்தத்துல இந்த இந்த தேர்தல் பத்திரம் சம்பந்தமா இவங்க மாட்டிக்கிட்டாங்க, தோல்வி பயம் உச்சத்துக்கு போயிருச்சுன்னும் போது என்ன பண்றதுன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு பைத்தியம் பிடிச்ச ஒரு மனநிலையில தான் இவங்க மாட்டிக்கிட்டு இருக்காங்க. இப்படிதான் ஜார்க்கண்ட் முதலமைச்சர் hemantsoren அவரையுமே இந்த ரெய்டு நடத்தப்பட்டு அவரை கைது செஞ்சு அவரை உள்ள வச்சிருக்காங்க. கெஜ்ரிவாலுக்கு தொடர்ந்து சம்மன் கொடுக்கப்பட்டு இருக்குது. டி கே சிவகுமாருக்கு, வெஸ்ட் பெங்கால்ல அபிஷேக் பானர்ஜி இப்படின்னு சொல்லி எல்லாரோட இடங்கள்லயுமே ரெய்டு நடத்தப்பட்டு ஒரு பெரிய இது நடத்துறாங்க. அதாவது என்னன்னா, இந்த ed ed மூலியமா ஒரு நிறுவனத்துல ரெய்டு நடத்தப்படுறது. அந்த ரெய்டு நடத்தப்பட்டு அவங்க தேர்தல் பத்திரம் வாங்குவாங்க. தேர்தல் பத்திரம் வாங்கின பணத்தை கொண்டு போய் எதிர்கட்சி எம்எல்ஏக்களுக்கு கொடுத்து அவங்கள விலைக்கு வாங்குறது. யாராவது நான் விலைக்கு வரமாட்டேன், உன் டீலிங் நான் வரமாட்டேன், நான் நேர்மையா தான் இருப்பேன் அப்படின்னாங்கன்னா அவங்க மேல திரும்பவும் ஒரு ed raid நடத்தப்பட்டு அவங்கள பிடிச்சி உள்ள தூக்கி போடுறதுன்னு சொல்லி ஒட்டு மொத்தத்துல இது மாதிரியான அரசு துறைகளை வச்சு ஒரு காட்டாட்சி தான் இவங்க நடத்திட்டு இருக்காங்க. இப்படியாப்பட்ட நேரத்துல தான் இன்னைக்கு பாஜகவுல இருந்து தொடர்ந்து பல முக்கியமான எம்பிகள் ராஜினாமா செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு ராஜினாமா செஞ்சிருக்கிறவரு மத்திய பிரதேசோட பாஜக எம்பியா இருக்கக்கூடிய அஜய் பிரதாப் சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜக எம்பி. அவர் இப்ப ராஜினாமா பண்ணிட்டு தன்னோட அடிப்படை உறுப்பினர் பதவி கூட, நான் பாஜக எம்பியா மட்டும் இல்ல ஒரு அடிப்படை உறுப்பினரா கூட நான் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்து ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டாரு. அதுக்கு அவர் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, பாஜக சொல்லுக்கும் செயலுக்கும் பல வித்தியாசம் இருக்குது. அவங்க ஒரு வாக்குறுதி கொடுக்குறாங்க, ஒண்ணு சொல்றாங்க, ஆனா அவங்களோட செயல் வேற, அதுக்கு முரணா இருக்குது அப்படின்றாரு. ஏன்னா அவங்க இப்ப பாத்தீங்கன்னா ஊழல், நாங்க ஊழலுக்கு எதிரானவர்கள் அப்படி இப்படின்னு பேசுவாங்க. நேத்து கோயம்புத்தூர்ல வந்து கூட modi பேசினாரு, நாங்களா ஊழலுக்கு எதிரானவர்கள் அப்படின்னு பேசினாரு. ஆனா இன்னைக்கு தேர்தல் பத்திரத்துல ஊழல்ல அவங்க தான் மிகப்பெரிய அளவுக்கு அம்பலமாயிருக்காங்க. அப்ப சொல் ஒன் செயல் ஒன்னு இருக்கிறதாலதான் இது எனக்கு ரொம்ப விரக்தி மனநிலையில இருக்காங்க, இது எனக்கு பிடிக்கலங்க அப்படின்னு சொல்லி அவரு அன்னைக்கு இன்னைக்கு ராஜினாமா பண்ணிட்டு வந்திருக்காரு. இதுக்கு முன்னாடி ராஜஸ்தான்ல இருந்த முக்கியமான ஜாட் சமூகத்தை சேர்ந்த முக்கியமான ஒரு பொறுப்புல இருந்த ராஜஸ்தானுடைய பாஜக எம்பி ராகுல் கஸ்வான் அவரு அங்க ராஜினாமா பண்ணிட்டு வந்தாரு. அப்புறம் ஹரியானால ஜாட் சமூகத்தை சேர்ந்த முக்கியமான பாஜக உடைய எம்பியா இருக்கக்கூடிய பிரிஜேந்திர சிங் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பாஜக எம்பி அவர் ராஜினாமா பண்ணிட்டு வந்தாரு. அப்ப தொடர்ந்து பாஜகவுல இருக்கக்கூடிய நபர்களே இவங்களுடைய இந்த ஊழல் இன்னைக்கு அம்பலமாறதால ஒவ்வொருத்தரா இன்னைக்கு வரிசையா ராஜினாமா பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாஜகவை கை கழுவி விட்டுட்டு இருக்காங்க. இதே நிலைமை தான் இனியும் அந்த இவங்களை இத்தனை நாளா அந்த வடக்கான தானே அப்பாவியை ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த வடக்கானுக்கு இப்ப புரிதல் வர ஆரம்பிச்சிருச்சு. வடக்குல ஒரு பெரிய மாற்றம் ஏற்பட ஆரம்பிச்சிருச்சு. அந்த வடக்கு மக்களுமே இந்த பாஜகவை கை கழுவுவாங்க. குறிப்பா அந்த ராமர் கோயிலை வச்சு ராமரை வச்சு ஒரு அரசியல் பண்ணாங்க தெரியுமா, அந்த ராம பக்தர்கள் அவங்களுக்குமே இப்போ நல்ல விழிப்புணர்வு ஏற்பட்டுருச்சு வடக்குல. அதனால அந்த ராம பக்தர்களுமே சேர்ந்து இந்த பாஜகவை கை கழுவக்கூடிய நாள் ரொம்ப தூரத்துல இல்ல.
பேட்டை பராக்.